குஜராத் மாநிலத்துல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நடந்த காவல் நிலைய துன்புறுத்தல் வழக்குல ஆயுள் தண்டனை பெற்றிருந்த முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி சஞ்சீவ் பட் இப்ப அந்த வழக்குல இருந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. ஆனாலும் கூட இன்னமும் அவர் சிறையில தான் இருக்காரு. யார் இந்த சஞ்சீவ் பட்? கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு குஜராத்ல நடைபெற்ற அந்த மத வன்முறையை இன்னைக்கு வரைக்குமே இந்தியால இருக்கக்கூடிய யாராலுமே மறக்க முடியாது. அந்த காலகட்டத்துல எத்தனையோ ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் அந்த கலவரத்துல இறந்து போனாங்க. குஜராத்ல அன்றைய முதலமைச்சரா இருந்த நரேந்திர Modi தான் அன்றைய காலகட்டத்துல கலவரம் நடக்கும்போது காவலர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கூட்டம் போட்டு கலவரக்காரர்கள் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க கூடாது அப்படின்னு சொன்னாரு. இதனாலதான் நாங்க எந்த நடவடிக்கையுமே எங்களால எடுக்க முடியல அப்படின்னு அன்றைய காவல் கண்காணிப்பாளரா இருந்த சஞ்சீவ் பட் நீதிமன்றத்துல முதல் முறையா தன்னுடைய சாட்சியத்தை சொன்னாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டுல இது குறித்த பிரமாண பத்திரத்தையும் தாக்கல் பண்ணாரு. நரேந்திர Modi க்கு எதிராக சாட்சி சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சஞ்சீவ் பட்டும் அவருடைய குடும்பமும் எண்ணற்ற ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாகி இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து இப்ப வரைக்கும் சஞ்சீவ் பட் சிறையில தான் இருக்காரு. பாஜக அரசினுடைய பழிவாங்கும் நடவடிக்கையால இவர் மேல அடுக்கடுக்கான வழக்குகள் போடப்பட்டுச்சு. குறிப்பா Modi க்கு எதிராக போலியான ஆவணங்களை இவர் நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சாரு அப்படிங்கிற வழக்குல ஆரம்பிச்சு காவல் நிலைய விசாரணை கைதியை இவர் துன்புறுத்தினார்னு சொல்லி அதுக்காக இவருக்கு ஒரு ஆயுள் தண்டனையும், ரத யாத்திரை நடத்தினதுக்காக அத்வானியை கைது பண்றாங்க. அத்வானியினுடைய கைதை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துல ஒரு நூத்தி ஐம்பது பேரை சஞ்சீவ் பட் அரெஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுல ஒருத்தர் கைதுல இருந்து விடுவிக்கப்பட்டு வெளியானதுக்கு பிறகு பத்து நாட்களுக்கு பிறகு உயிரிழந்திருக்காரு. ஆனா அந்த இறப்ப காவல் நிலைய மரணம் அப்படின்னு சொல்லி இவர் மேல வழக்கு பதிவு பண்ணி இதுக்கு ஒரு ஆயுள் தண்டனையும் இவருக்கு பெற்று கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வழக்கறிஞர் ஒருத்தரை கைது பண்ண அந்த வழக்குல இவரே சாட்சியங்களை வச்சு போதைப் பொருள்ல அந்த வழக்கறிஞரை சிக்க வச்சாரு அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டு அதுக்கும் இருபது வருட சிறை தண்டனையும் பெற்று கொடுத்திருக்காங்க. இப்படி இவர் மேல ரெண்டு ஆயுள் தண்டனையும் ஒரு இருபது ஆண்டு சிறை தண்டனையும் விதிச்சு இவர் வெளியிலேயே வர முடியாத அளவுல பாஜக அரசு இன்னைக்கு வச்சிருக்கு. அவர் மேல வழக்குகள் போட்டு சிறையில அடைச்சது மட்டும் இல்லாம அவருடைய வீட்டை இடிச்சு குடும்பத்தையே நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தாங்க. அதை எதிர்த்து அவரால ஒரு வழக்கு போட முடியாத அளவுக்கு கூட இந்த பாஜக அரசு செஞ்சுச்சு. அப்படி அவர் சிறையில இருந்த காலகட்டத்துல தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு உருக்கமான கடிதம் ஒண்ணை எழுதியிருந்தாரு.
டன் கணக்கான அன்பு மற்றும் நன்றியுடன் தொடர்ந்து வளையாத, வளைந்து கொடுக்காத மற்றும் அடிபணியாத சஞ்சீவ் பட் ஐபிஎஸ்.
இந்த கடிதத்தை நம்ம தீக்கதிர்ல கூட பதிவு பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் கூட கீழே கொடுத்திருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க பாருங்க. Modi க்கு எதிராக சாட்சி சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக சஞ்சீவ் பட் இத்தனை ஆண்டு காலமா சிறையில இருந்து இவ்வளவு கொடுமைகளையும் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படிதான் பாஜகவுக்கு எதிராக செயல்பட்டா யாரா இருந்தாலும் அவங்கள பழி வாங்குறதுக்கு பாஜக எந்த எல்லைக்கு வேணாலும் போகும் அப்படிங்கிறது கடந்த காலங்கள்ல நமக்கு தெரிய வந்திருக்கு. குறிப்பா கௌரி லங்கேஷ் கல்புர்கியினுடைய படுகொலையா இருக்கட்டும், மறைந்த சமூக செயல்பாட்டாளர்களான ஸ்டேன் சுவாமி மற்றும் பேராசிரியர் சாய்பாபாவுக்கு ரொம்பவே கடுமையான சிறை தண்டனைகள் கொடுத்து தன்னுடைய பழிவாங்கும் நோக்கத்தை பாஜக தீர்த்துக்குச்சு. பாஜக அரசினுடைய இந்த மோசமான பழிவாங்கல் அரசியலுக்கு மக்கள் தான் முற்றுப்புள்ளி வைக்கணும்.